உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டுப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகரை எந்திரத்திலே செப்பு தகடிலே வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற அந்த நேரத்திலே வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது. வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டலாம். அன்பர்கள் இதை கூர்ந்து கவனித்து நற்பலனை பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை இருபத்தி நாலாவது நாள். பிரதோஷம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திருப்பதி ஏழுமலையான் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்து அருளல். திருவள்ளுவர் திருவள்ளூர் வீரராகவர் சேஷ வாகனத்தில் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒம்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. திதி துவாதசி காலை பதினொன்று பதினெட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம், நள்ளிரவு ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரோகிணி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி ரிஷப ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரிய பெயர்ச்சியிலே சிக்கிக்கொண்ட ராசிகள் யார் யார்? சூரிய பெயர்ச்சியால் கஷ்டப்பட போகும் ராசிகளை குறித்து இப்பொழுது நாம் விளக்கமாக பார்க்கலாம். நவகிரகனின் நவகிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் வழங்கி வருகிறார். நவ கிரகங்களின் சூரிய பகவானின் இடமாற்றம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இவருடைய இடமாற்றத்தின் பொழுதுதான் tamil மாதமே பிறக்கிறது. சூரிய பகவானின் இடமாற்றம் பன்னிரண்டு ராசிகளுக்கு கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய சூரிய பகவான் கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்று மகர ராசியிலே நுழைந்தார். அன்றைய தினம் தமிழ்நாட்டிலே பொங்கல் திருநாளாகவும் மற்ற மாநிலங்களில் மகர சங்கராந்தி தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சனி பகவானின் சொந்த ராசியான மகர ராசியில் தற்போது பயணம் செய்து வருகிறார். சூரிய பகவான் வரும் February பதிமூணாம் தேதி அன்று சனி பகவான் பயணம் செய்து வருகின்ற அவருடைய சொந்த ராசியான கும்ப ராசியிலே இணைய போகிறார். சூரிய பகவானின் இந்த இடமாற்றம் பன்னிரண்டு ராசிகளை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுபோல் சனி மற்றும் சூரியன் இருவரும் இணைகின்றார்கள். இவர்களுடைய சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறுகின்றனர். சில ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது. அந்த வகையிலே சூரிய பகவானால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளை இங்கே காண்போம். முதலிலே கடக ராசி. சூரிய பகவான் உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டிலே செல்ல உள்ளார். இதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. மன அழுத்தத்தால் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. பல்வேறு விதமான சிக்கல்கள் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் பல்வேறு விதமான தடைகள் உங்களுக்கு உண்டாகும். திருமண வாழ்க்கையில் அவ்வப்போது சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மற்றவரிடம் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் இரண்டாவது ராசியாக திகழ்கிறார்கள். இவர்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்கள் ராசியில் ஏழாவது வீட்டிலே அமர உள்ளார். இவர் உங்களுடைய அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். உடன் வேலை செய்யும் ஊழியர்களால் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். அப்போது அவ்வப்போது நம்பிக்கை அதிகரிக்கும். பல்வேறு விதமான திட்டங்களை தற்பொழுது தள்ளி வைப்பது நல்லது. தேவையற்ற செலவுகளால் சிரமப்படக்கூடும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். பணப்பற்றாக்குறை ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற விருச்சிக ராசி.
சூரிய பகவான் உங்கள் ராசியின் நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனால் உங்களுடைய மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் கவனத்தை திசையை திருப்ப சிக்கல்கள் ஏற்படுத்த அதிக வாய்ப்பு உள்ளது. பயணங்கள் நல்ல பலன்களை தராது. பணவரவிலே எந்த குறையும் இருக்காது. ஆனால் சேமிப்பை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இவ்விதமான கோச்சார பதிவுகள் நிச்சயமாக உங்களுக்கு வருகின்ற கெடுதல்களை முன்கூட்டியே இப்படி நடந்து கொள்ள வேண்டும், அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துவதன் மூலமாக பாதி கவலைகள் குறைந்து மீதி கவலைகளை நீங்கள் எதிர்நோக்குகின்ற வல்லமை உங்களுக்கு கிடைத்துவிடும். அதுதான் வேதத்தின் கண்ணாக வர்ணிக்கப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரத்தின் நிலைப்பாடு ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன், February மாத ராசி பலன்கள், மதியம் ஒவ்வொரு நாளும் தினப்பலன், தின ராசி பலன்கள் பதிவிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கவனித்து நீங்கள் நன்மையை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி அடுத்த பகுதி கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம். வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்கள் உதவியை கேட்டு வருவார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக இருப்பார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். விநாயகரை வழிபட புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்க அதிக வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருங்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதி கவனமாக இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலான முடிவை எடுப்பீர்கள். அதனால் நன்மையே ஏற்படும். எதிர்ப்புகளும் இடையூறுகளும் நீங்கள் சகோதரர்கள் மூலமாக சில பிரச்சனைகளும் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. பிள்ளைகள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். பிற்பகலுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருக்கும். சிவபெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்க நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று துணிச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளும் இடையூறுகளும் உங்களிடம் வந்து நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய பிரமுகர் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் உற்சாகம் தரும். இன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலமாக பல வகையிலே நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினருடைய வருகையால் மகிழ்ச்சி உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாகும், உற்சாகத்தை தரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். உறவினர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இந்த ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே சுப செலவுகள் ஏற்பட்டு சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதால் பணியாளர்கள் உற்சாகமாக ஈடுபடுவார்கள். மகாலட்சுமியினுடைய வழிபாடு நல்ல மாற்றங்களை தரும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செலவுகளை சமாளித்து இன்பத்தை காண்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே சுப செலவுகள் ஏற்படும். சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பல வகையிலும் அனுகூலமான நாளாக இருக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும்.
தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். வாழ்க்கை துணையின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று நரசிம்மமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். பிள்ளைகளின் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நன்மைகள் கூடுதலாய் நடைபெறும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்களால் மகிழ்ச்சி அதிகமாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனைவி வழியிலே ஆதரவு பெருகி மன மகிழ்ச்சி கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது விதமான சலுகைகள் கிடைத்து முன்னேற்றத்தை பெறுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு களைப்பு வந்து நீங்கும். அடுத்தவர்கள் மனது காயப்படும்படி பேசாதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் கூடுதல் நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று கவனத்தோடு செயல்பட வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளரிடம் கனிவாக பேசி அவர்களை அதிகரிக்கும்படி செய்யவும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே கூடுதல் நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் ஆரோக்கியத்திலே கண் வைக்க வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். முக்கிய முடிவுகளை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விடவும். உறவினருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்து செல்லவும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் பணியாளர்கள் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலமாக அனுகூல பலன்கள் பெறலாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். முக்கிய முடிவுகளை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்கவும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பிள்ளைகளிடம் பிடிவாதம் பிடிக்காமல் அனுசரித்து செல்லவும். அது மகிழ்ச்சியை கூடுதலாய் உங்களுக்கு கொடுக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை வாய்ப்பு உண்டு. ஆனால் குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் சக வியாபாரிகள் போட்டிகளை சமாளித்து லாபம் ஈட்டுவீர்கள். செந்தில் ஆண்டவரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். நண்பர்களால் அனுகூலம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய போட்டியை சமாளித்து லாபம் ஈட்டுவீர்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். சிலருக்கு அதிகரிக்கும். பணி சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்கள் செலவுகள் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அம்பிகையை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நல்லது. நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதனால் அனுசரித்து செல்லவும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் அசதி ஏற்படக்கூடும். அதனால் ஆரோக்கியத்தில் ஒரு கண்ணை வைக்க வேண்டும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.